இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பு வந்து வெங்காயம் தக்காளி நல்லா மிக்சியில் அரைச்சி ஊற்றி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கத்திரிக்காய், அப்புறம் மாங்காய் சிக்கன் குழம்புல போட்டு செஞ்சுருக்கோம்.
எடுத்து காமி.
இது வந்து முள்ளு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஊரில் இருக்கிற ஸ்பெஷல்.
நம்மளோட பூர்வீகத்தோட ஸ்பெஷல்.
இந்த கத்திரிக்காய் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க.
ரவியோட பூர்வீகம் இல்லை, என்னோட பூர்வீகம்.
ம் அப்புறம் இங்க பாருங்க மாங்காய், அப்புறம் சிக்கன் சாப்பிடலாமா?
ரெண்டு சைடு முன்னோர்களை நினச்சிக்கோ.
ம்
நான் வைக்கவே இல்லை, எப்பவுமே நான் வைப்பேன், தொட்டு கும்பிடுவேன். இந்த வீடியோ எடுக்கிறதுனாலே நம்ம ரசித்து ருசிச்சு கூட சாப்பிட முடியல. ஆனால் நம்மளுக்கு வீடியோ கொடுக்கணும்னு தோணுது.
ம்
நம்ம எல்லாம் இந்த உலகத்தை விட்டு போய் சேர்ந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நிற்கும், நிலச்சி நிற்கும். ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக
இந்தா.
டிஃப்ரெண்ட்டாக கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் இதெல்லாம் போட்டு நான்வெஜ்குள்ளே செய்கிறோம் இல்லையா? எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் நான்வெஜ்ஜில் காய்கறிங்க சேர்க்கறது. அதுலேயும் மட்டனுக்குள்ளே கத்திரிக்காய் ரொம்ப போடணும், ரொம்ப போடணும், ரொம்ப பிடிக்கும். மட்டன் சாப்பிட மாட்டார், அந்த கத்திரிக்காய் தான் சாப்பிடுவார்.
செம்மையா இருக்கு. ஓகே, நீங்களும் இந்த மாதிரி குழம்பு வச்சிருக்கீங்களா?
நான்வெஜ்ஜில் நான்வெஜ்ஜில் மாங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதெல்லாம் சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.
பாய்.